SRI MURUGAN PROPERTY சார்பாக எல்லாத்துக்கும் அன்பான வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து ஒரு எண்பத்தஞ்சு சென்ட்டில் கமர்ஷியலாக யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான ஊரடி பூமி தாங்க கொண்டு வந்திருக்கோம். இந்த லேண்ட் லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிணத்துக்கடவு பைபாஸ்லேருந்து கரெக்டாக வந்து ஒரு நாலு கிலோமீட்டரில் நம்ம லேண்டை ரீச் பண்ணிடலாங்க. ஊரடி பூமியாக பக்கத்தில் கல்யாண மண்டபம், கடை எல்லாமே ஏ டு Z எல்லாமே சூப்பராக பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. அதனால உங்களுக்கு கமர்ஷியலாகவும் நாளைக்கு யூஸ் பண்ணலாங்க. ஒரு கல்யாண மண்டபம் கட்டுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து இந்த லேண்ட் கண்டிப்பாக சூட் ஆகுங்க. லேண்ட் வந்து நல்லா ஸ்கொயராக தார் ரோடு ஃபேஸிங்கில் உங்களுக்கு ஏதாவது கமர்ஷியலாக யூஸ் பண்ணுறதுக்கு சூட் ஆகுங்க. மொத்தம் எண்பத்தஞ்சு சென்ட் பூமிங்க. நம்ம லேண்டோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா சென்ட் வந்து ரெண்டரை லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, சிட்டிங் கொடுத்து உங்களுக்கு அனுசரித்து வாங்கி தர்றேங்க. ரீசனபிளான ரேட்டுக்கு வாங்கி தரலாங்க. கல்யாண மண்டபத்துக்கு பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த லேண்ட் சூட் ஆகுங்க. நம்ம பைபாஸ்லேருந்து ரொம்ப பக்கமாக இருக்குது. பக்கத்தில் நல்ல நிறைய டெவலப்பான ஸ்கூல்ஸ், காலேஜ் எல்லாமே இருக்குங்க. நியர்பையில் நல்லா டெவலப்பான ஏரியா. சைட்லாம் வந்துட்டு உங்களுக்கு அஞ்சு லட்சம், ஆறு லட்சம், ஏழு லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. நேரில் வாங்க, பூமி பிடிச்சிருந்தா டேரெக்டாக ஓனர்கிட்ட சிட்டிங் பேசுவோம், நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரேங்க. கிணத்துக்கடவுக்கு அது பொள்ளாச்சி டு கோவை பக்கத்தில் இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே பூமி இல்லைங்க. ஏதாவது டீட்டெயில் வேணால் நம்ம சேனல் கான்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.